வணக்கம் நண்பர்களே, இது THAMIZH NANBAN Shortcut channel. இப்போ நான் பார்க்க போகிறது வில்லேஜ் அசிஸ்டன்ட் ஜாப் சம்மந்தமான தகவல் தான். அதற்கு முன்னாடி நம்ம சேனலில் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி ஆல் அப்படின்ற பட்டன் கொடுத்துருங்க. எல்லா வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்துடும். அடுத்தடுத்த அப்டேட்ஸ் அப்படின்றத நீங்கள் ஈஸியாக தெரிஞ்சுக்கவும் முடியும். சரி, ஓகே. இப்போ வில்லேஜ் அசிஸ்டண்ட்டில் ஒரு ஒரு டிஸ்ட்ரிக்ட்லேயும் வேகன்சி லிஸ்ட்டு அப்படின்றது கொடுத்துருக்காங்க. இது வந்து நிரந்தரமான வேகன்சி லிஸ்ட்டு கிடையாது. இதில் வந்து வேகன்சி இன்க்ரீஸ் ஆகும். இப்போ கொடுத்துருக்கிறது கரண்ட்டில் வந்து அவங்க கொடு நோட்டிஃபிகேஷன் கொடுக்க போகிறதுக்கான ஒரு இவ்வளோ வேக்கண்ட் இருக்குது அப்படின்றத டிஸ்ட்ரிக் வைஸ் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. பட் டோட்டலாக பார்த்தீங்க அப்படின்னா ஐந்தாயிரத்தி அறுபது பணியிடங்கள் அப்படின்றத அவங்க ஃபுல்லப் பண்ணணும். அதில் நமக்கு நோட்டிஃபிகேஷனாக அவங்க இன்னும் நோட்டிஃபிகேஷன் வரல. நோட்டிஃபிகேஷனாக வரப்போகிறது ரெண்டாயிரத்தி இரநூத்தி தொண்ணூற்றி ஒன்பது அப்படின்றது. ஸோ பாதிக்கு பாதி வேக்கண்ட்டை தான் வந்து அவங்க ஃபுல்லாக பண்ண போகிறாங்க. இன்னும் வந்து அஞ்சாயிரத்தி அறுபதுங்கும்போது அப்படியே டபுளாக இருக்குது இன்னும் வேக்கண்ட்டு. ஸோ அதனால் ஒரு ஒரு டிஸ்ட்ரிக்ட்லேயும் உங்களுக்கு வந்து இப்போ அரியலூர் டுவெண்ட்டி ஒன் அப்படின்னா இது வந்து ஃபார்ட்டி ஃபைவ் ஃபிஃப்டி இந்த ரேஞ்சில் வர்றதுக்கான வாய்ப்புகள் அப்படின்றது இருக்குது. அவங்க வந்து ஃபுல்லாக ஃபுல்லாக பண்ணும்போது கண்டிப்பாக வேக்கன்சி அப்படின்றது இன்க்ரீஸ் ஆகும். அதனால் உங்கள் டிஸ்ட்ரிக்டில் கம்மியாக இருக்குது அப்படின்னு நீங்கள் கவலைப்பட தேவையில்லை. ஓகேங்களா? சரி, ஒரு ஒரு டிஸ்ட்ரிக்ட்லேயும் எவ்வளோ வேக்கன்சி இருக்குது அப்படின்ற தகவலை பார்த்துருவோம். அரியலூரில் இருபத்தி ஒன்று, சென்னையில் இருபதும், செங்கல்பட்டு நாற்பத்தி ஒன்று, கோயம்புத்தூர் அறுபத்தி ஒன்று, கடலூர் அறுபத்தி ஆறு, திண்டுக்கல் இருபத்தி ஒன்பது, தருமபுரி முப்பத்தி ஒம்பது. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா ஈரோடு நூற்றி நாற்பத்தி ஒன்று, காஞ்சிபுரம் நூற்றி ஒன்பது, கள்ளக்குறிச்சி அண்ட் கன்னியாகுமரி வேக்கண்ட் இல்லைன்னு இப்போ சொல்லியிருக்காங்க. மேபி நமக்கு வந்து அஞ்சாயிரம் வேக்கண்ட்டை ஃபில்லப் பண்ணும்போது இந்த ரெண்டு டிஸ்ட்ரிக்ட்லேயும் வேக்கண்ட் அப்படின்றது வரும். இப்போ வந்து கொடுக்கல. பட் இந்த ரெண்டு டிஸ்ட்ரிக்கும் இப்போ ரெண்டாயிரத்தி இரநூறு வேக்கண்ட்டை ஃபில்லப் பண்ணும்போது வேக்கன்சி இல்லை. அஞ்சாயிரத்தி அறுபதை ஃபில்லப் பண்ணும்போது கண்டிப்பாக வேக்கன்சி இந்த இடத்துல வர்றதுக்கான வாய்ப்புகளும் இருக்குது. ஸோ நீங்களும் வந்து வெயிட் பண்ணி பார்க்கலாம். அடுத்து கரூர் பார்த்தீங்கன்னா இருபத்தி ஏழு, கிருஷ்ணகிரி முப்பத்தி மூணு, மதுரை நூற்றி ஐம்பத்தி அஞ்சு, மயிலாடுதுறை பதிமூணு, நாகப்பட்டினம் ஐந்து, நாமக்கல் அறுபத்தி எட்டு, பெரம்பலூர் இருபத்தி ஒன்று, புதுக்கோட்டை இருபத்தி ஏழு, ராமநாதபுரம் இருபத்தி ஒன்பது, ராணிப்பேட்டை நாற்பத்தி மூணு, சேலம் நூற்றி அஞ்சு, சிவகங்கை நாற்பத்தி ஆறு, தஞ்சாவூர் பார்த்திங்கன்னா முந்நூற்றி அஞ்சு வேக்கண்ட். அடுத்து தேனி இருபத்தி அஞ்சு, திருவண்ணாமலை நூற்றி மூணு, திருநெல்வேலி நாற்பத்தி அஞ்சு, திருப்பூர் நாற்பத்தி ரெண்டு, திருவாரூர் நூற்றி முப்பத்தி ஒன்பது, திருவள்ளூர் நூற்றி ஐம்பத்தி ஒன்று, திருச்சிராப்பள்ளி நூற்றி நாலு, தூத்துக்குடி எழுபத்தி ஏழு. நீலகிரியில் வேக்கண்ட் இல்லை. அதை ஃபில்லப் பண்ணும்போது ஐயாயிரம் வேக்கண்ட்டை ஃபில்லப் பண்ணும்போது கண்டிப்பாக உங்களுக்கு வந்து இந்த இடத்துல நீலகிரியில் வேக்கன்சி க்ரியேட் ஆகும். அடுத்து தென்காசி பதினெட்டு, திருப்பத்தூர் முப்பத்தி ரெண்டு, விருதுநகர் முப்பத்தி எட்டு, வேலூர் முப்பது, விழுப்புரம் முப்பத்தி ஒன்று. மொத்தமாக பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இரநூத்தி தொண்ணூற்றி ஒம்பது. இது வந்து கரண்ட்டில் இப்போ கொடுத்துருக்கிற வேகண்ட். ஆனால் ஃபுல் வேகண்ட் பார்த்தீங்கன்னா அஞ்சாயிரத்தி அறுபது. ஸோ இந்த வேகண்ட்டை ஃபுல்லு ஃபுல்லாக பண்ணும்போது கண்டிப்பாக எல்லா டிஸ்ட்ரிக்ட்லேயும் வேகன்சி இன்க்ரீஸ் ஆகும், இல்லாத டிஸ்ட்ரிக்டில் வேகன்சி அதிகமாகும் அப்படின்றதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. உங்களுக்கு இது சம்மந்தமாக வேறு ஏதாவது சந்தேகங்கள் இருந்துச்சுன்னா கீழே கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு இந்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you.